ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, எப்படி இருக்கின்றீர்கள்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். இந்த இணையதளத்தின் மூலமாய் ஒருவர் முகத்தை ஒருவர் காணும்படியாய் என் ஆண்டவராய் இயேசு இந்த ஸ்லாக்கியத்தை அடி எனக்கு தந்திருக்கிறார். அதற்காய் கர்த்தரை நான் மனதார துதிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருப்பாடல்கள் புத்தகம் 118ஆம் திருப்பாடல் 22ஆம் இறைவார்த்தை. ஆகாதென்று, ஆகாதென்று வீடு கட்டுபவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கல்லாயிற்று, தலைக்கு மூளைக்கல்லாயிற்று. இது கர்த்தராலாயிற்று, கண்ணுக்கு வியப்பே, கண்ணுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆகாதுன்னு சொல்லு, ஆகாதுன்னு சொல்லி உங்களை தள்ளிட்டாங்களா? கவலைப்படாதீங்க. மனுஷன் ஆகாதுன்னு தள்ளலாம், ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், கடவுளால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. லூக்கா 1:37 வாசிக்கிறோம், கடவுளால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. மத்தேயு 19:26 வாசிக்கிறோம், மனிதனால் கூட தேவனால் கூடும் என்று சொல்லி. மனுஷன் செய்ய நினைக்கலாம், ஆகாதவன் இவன், இவன் இதுக்கு தகுதி இல்லாதவன், இவன் இந்த காரியத்துக்கு இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு நிறுவனம், ஒரு ஸ்தாபனம் வேலைக்கு ஒருவரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில தகுதிகளை எதிர்பார்க்கும். ஆனால் என் ஆண்டவராய் இயேசு எந்த தகுதியும் இல்லாத தன்னிடத்தில் வந்த எல்லா மக்களையும் சகல ஜனங்களையும் ஜாதி மத பேதமின்றி தன் இரத்தத்தை சிந்தினவர் மார்போடு அணைத்துக் கொள்கிற தெய்வம். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை தேடி வந்து சுகம் தருகிற தேவன், உங்களை தேடி வந்து விடுதலை தருகிற தேவன். இதை சொன்ன மனிதன் யார்? தாவீது. அதே சங்கீதத்தில் சொல்கிறான், சங்கீத புத்தகம் 118ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை சொல்கிறான், நான் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை கூப்பிட்டேன். 6வது இறைவார்த்தை சொல்ற, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு அருமையான 14வது இறைவார்த்தையில் சொல்கிறார், கர்த்தர் என் பலன் என்று சொல்லி. எனக்கு அருமையான 15வது இறைவார்த்தையில் சொல்கிறார், நீதிமானின் கூடாரத்திலே கம்பீர சத்தம் உண்டு. அதே அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவன் சொல்லிக்கொண்டு வரும்போது தான் சொல்கிறார், உலகம் ஆகாதுன்னு தள்ளும், ஆனா கர்த்தரோ என் குடும்பம் என்னை ஆகாதுன்னு சொல்லி தள்ளினது, ஆனா கர்த்தரோ என்னை ராஜாதி ராஜன் என்னை ராஜாவாய் தேசத்திற்கு மாற்றினார். அன்பை ருசித்தவன் சொல்கிறார். எனக்கு அருமையான ஒரு தம்பி கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னதாய் ஜெபத்திற்கு வந்த ஒரு அருமையான தம்பி வந்தான்.
அவனை சிறு வயதில் அவன் தாய், அவன் வந்து சிறு பையனாக இருக்கும்போது தாய் தவறிட்டாங்க, இறந்துட்டாங்க. அது தன்னுடைய சகோதரி அத்தை எடுத்து அந்த குடும்பங்களை 2 பொம்பளை பிள்ளையும் 2 பெண் குழந்தைகளையும் ஒரு அருமையான அந்த தம்பியும் குடும்பமாய் பாதுகாத்து வளர்த்தெடுத்தார்கள். அவர்கள் நம்பினது என்று தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய பெண் பிள்ளையை என் அண்ணன் மகளுக்கு கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் பெண் பிள்ளை படித்து வளர்ந்தாள். ஆனால் இவன்கிட்ட படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, வேலையும் இல்லை. அவங்கெல்லாம் ஓரளவு ஸ்டேஜ் வந்தோடனே இவங்கள மறந்துட்டாங்க. இந்த தம்பி வந்து ஒரு நாள் அழுதான். எப்படி தெரியுமா? பாஸ்போர்ட் எடுக்கணும்னா நான் 10th fail ஆகிட்டேன், 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணால் தான் பாஸ்போர்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க, ஒரு பாடம் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லி அழுதான். அவனை எனக்கு தெரிந்த அருமையான ஒரு நண்பர் உண்டு, அவருடைய பேர் பெப்பின். லசால் ஸ்கூலில் அவங்க ஒரு ஹேஹெச்எம்மாக இருந்தாங்க. அவங்கள போய் சந்தித்து அவரிடத்துல பேசினேன். அந்த தம்பியை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அவள் சில கொஸ்டினை மாத்திரம் எடுத்து கொடுத்து, இதை மட்டும் படி தம்பி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொன்னார். அதை மாத்திரம் படித்தான், பாஸ்போர்ட் எடுத்தான், வெளிநாடுக்கு கடந்து போனான். தனக்கு ஏற்ற நியமிக்கப்பட்டிருந்த அந்த பெண்ணை வேறொரு குடும்பத்திற்கு அவனை கட்டி கொடுத்துட்டாங்க. அவன் வந்தான் தூத்துக்குடி பட்டணம், அந்த வீட்டுக்கே வரல, தன் சகோதரன் வீட்டிற்கு வந்துட்டு போயிட்டான். திருப்பி வந்து பார்க்க வந்தான். கர்த்தர் சொன்னார், உன்னை ஆகாதுன்னு தள்ளிட்டாங்கல்ல, அவங்க முன்னால, அதே ஜனத்தின் முன்னால உன்னை உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று சொன்னார். நடந்தது என்ன தெரியுமா? கடந்த வாரத்திலே அவனுக்கு திருமணம் நடந்தது. வந்திருக்கிறார் ஃபாரின்ல இருந்து. வந்த உடனே திருமணம் நடந்தது. எப்படி தெரியுமா? எனக்கு அருமையானது, ஆச்சரியப்படும் அளவுக்கு ஒரு நர்ஸு படித்த, நர்ஸு வேலை பார்க்கிற ஒரு அருமையான மகளை கர்த்தர் நியமித்து அவளை மனமுடித்து கொடுத்தால். கடந்த வாரத்தில் திருமணத்திற்காக ஜெபிக்கும்படியாய் கடந்து போயிருந்தேன். ஆகாதென்று தள்ளினவனை கர்த்தர் தூக்கினார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் உளையான சேற்றிருந்தாலும் தூக்கி நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோதரிக்கிறோம். ஆகாதென்று கலங்கி தூக்கி எறியப்பட்ட கல்லாக, தூக்கி எறியப்பட்ட நிலையில தகப்பனே, கண்ணீரோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தர் காண்பீராக. அவளை அதே நிலையில எடுத்து உயர்த்தி எடுக்கும்படியா சிலுவையிலே அர்ப்பணித்தீரே, உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் தொட்டு உயர்த்துவதாக. தகப்பனே, அவர் கண்ணீரை துடைத்து வேதனையை மாற்றி ஆசீர்வதித்து உயர்த்தும். தேசத்திலும் திருச்சபையிலும் ஆசீர்வாத ஊற்றாய் விளங்க பண்ணுவீராக. அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.